புதிதாய் பிசைந்த மாவாயிருப்போம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். புதிதாய் பிசைந்த மாவாயிருப்போம், புளிப்பற்ற மாவாயிருப்போம். சிலைகளுக்கு படைக்கப்பட்டவை, இரத்தம், கழுத்து நெரிக்கப்பட்டு செத்தவை, பரத்தமை ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். சிலைகளுக்கு படைக்கப்பட்டதை உண்ணக்கூடாது. சிலைகளுக்கு படைக்கப்பட்ட அந்த மிருகத்தின் இரத்தத்தை நாம் உண்ணக்கூடாது, குடிக்கக்கூடாது. கழுத்து நெரிக்கப்பட்டு செத்த உயிரினங்களை நாம் உண்ணக்கூடாது. பரத்தமையில் நாம் ஈடுபடக்கூடாது. இவையெல்லாம் இருந்தால் அது புளிப்புள்ள மாவாய், பழைய மாவாய் மாறிவிடும். மாறாக 1 கொரிந்தியர் 5:6 வாசிப்பது போல, தீமை பரத்தமை என்னும் தீமை பரத்தமை கெடுமதி என்னும் தீய இந்த செயல்களாம் விட்டொழித்தோம் என்று சொன்னால் நாம் புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கிறோம். பலவிதமான பாவங்களுக்கு ஒரு ஆணி வேறாய் இருப்பது இந்த காரியங்கள். ஆகவே இவற்றை நீக்குவோம். கடவுளுடைய திட்டத்தை நமக்குள் உருவாக்குவோம். புதிதாய் பிசைந்த மாவாய் இருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.